மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இப்போ நீங்கள் அனைவரும் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பற்றி எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்கன்னு பார்த்தீங்க. இது வந்து லக்கு மூலமாகவோ அல்லது சான்ஸ்லேயோ கிடைத்த வெற்றி கிடையாது. ஒவ்வொரு வெற்றி பின்னரும் அந்த மாணவனின் கடுமையான உழைப்பு, அதே போல் தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வரும் திட்டங்கள், இதன் விளைவாக தான் இந்த வெற்றி வந்திருக்கு. ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து யூபிஎஸ்சியில் யூபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்டில் எப்படி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது ஒன்று. இன்னொன்று, எப்படி மாணவர்களை காலேஜ் முடிச்சுட்டு உங்களை போல் வெளியே வர மாணவர்களை எப்படி வந்து எம்ப்ளாயபிளாக, எப்படி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க என்னென்ன ஏற்பாடுகள் தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது. யூபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட் பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்னாங்க. ஏன் ஏன் இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதில் என்ன அவ்வளோ பெரிய சிறப்பு என்ன, அது ஏன் முக்கியம்னா I A S, I P S, income tax, customs, audit and accounts, இது மாதிரி இந்திய அளவில் உயர்மட்ட சர்வீசஸ்க்கு வந்து அதன் மூலமாக இந்த எக்ஸாம் மூலமாக தான் போக முடியும். இதில் தமிழ் மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் வெற்றி பெறுவது மிக மிக அவசியம். ஏன்னா ஒன்றிய அரசில் பல்வேறு துறைகளில் வந்து இணை செயலாளர்களும் செயலாளர்களும் இருப்பது இது போன்ற ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸர்ஸ் தான். அங்கே வந்து தமிழ் தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்லைன்னா நம்மளுடைய மாநிலத்தின் நலன் காக்க காப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு திட்டம் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது மாநிலங்கள் போட்டியிடும்போது நம்ம மாநிலத்துக்கு அந்த திட்டத்தை கொண்டு வரணும்னா நம்ம அதிகாரிகள் அங்கே இருக்கணும். அதால தான் அது மிக மிக முக்கியம். அதே போல் தமிழ்நாட்டு நிர்வாகத்திலையும் தமிழ் தெரிந்த அதிகாரிகள், தமிழ்நாட்டின் இந்த மண்ணை அறிந்த அதிகாரிகள் இருந்தால் தான் நம்மளோட நலனை காக்க முடியும். இது ஒரு காலகட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மிகவும் குறைந்து இந்த எண்ணிக்கை வந்து ஒரு இர மிகவும் குறைந்து விட்டது. அதை பார்த்து தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இது எப்படியாவது உயர்த்தணும்னு சொல்லி பல திட்டங்கள் கொண்டு வந்து இப்போ வந்து ஒரு மூன்று ஆண்டுகளில் வந்து இப்போ ஐம்பத்தொம்போதுக்கு உயர்ந்திருக்கிறது. இது மேலும் உயரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க சொன்னதில் இப்போ வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து முழுமையாக இலவசமாக ஒரு ஆண்டுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறோம். இங்கே சென்னையில் வைத்து ஒரு ஆண்டுக்கு அவங்களுக்கு சிவில் சர்வீசஸ் எந்த செலவும் கிடையாது. அதே போல் ஒவ்வொரு மாதமும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வந்து அவங்களுக்கு ஊக்கத்தொகை அளிக்கிறோம். அவங்க மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மாதம் இருபத்தஞ்சாயிரம் நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வந்து அவங்க இன்டர்வியூ போகும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுக்கு மற்ற செலவுகளுக்காகவும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காகவும் இது வந்து கொடுக்குறோம். இது போல் டெடிக்கேட்டட் சென்டர்ஸ் வந்து நம்ம வந்து மூணு இடத்துல சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த பில்டிங் நீங்கள் பார்க்கலாம். அண்ணா நகர் தான் இதுக்கு பயங்கரமான ஒரு பெரிய சென்டர் சிவில் சர்வீசஸ்க்கு ப்ரிப்பரேஷனுக்கு.
அதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த ஆண்டு அறுபத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி அண்ணா நகரில் மாணவர் விடுதி இலவசமாக அனைத்து இந்த சிவில் சர்வீசஸ்க்கு பயிற்சி பெற மாணவர்கள் அனைவரும் அங்கே பயில்வதற்காக இதுக்கு வந்து உத்தரவு வழங்கியிருக்காங்க. வெகு விரைவில் இந்த கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டு நீங்கள் வந்து இங்கே பயன்படுத்தலாம். டெல்லியில், ஏன்னா டெல்லியில் போய் நிறைய பேர் படிக்கிறாங்கன்றதுக்காக டெல்லியில் ஒரு கட்டடம் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அடுத்த ஆண்டுலேருந்து நம்ம மாணவர் தங்கி படிப்பதற்கும் ஒரு ஹாஸ்டல் ஏற்பாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது எந்த மாநிலமும் இது மாதிரி இது மாதிரி ஏற்பாடுகள் செய்வதில்லை, தமிழ்நாடு மட்டும்தான் செய்கிறது. அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவங்க தனிப்பட்ட ஆர்வத்தின் காரணமாக இதையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து எம்ப்ளாயபிலிட்டி, எப்படி வேலை வாய்ப்புகளுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆண்டும் இப்போ உங்களை போல் ஆறு லட்சம் பேர் மாணவர்கள் தமிழ்நாட்டில் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு வெளியில் வராங்க. இந்த ஆறு லட்சம் மாணவர்களுக்கும் நம்ம வேலைவாய்ப்பு ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதர்வைஸ் அவங்க வந்து வேறு மேல் படிப்புக்கு கொஞ்சம் பேர் தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நாலு வருஷத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சம் கோடி முதலீடு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. அவ்வளோ எம்ஓயு ஆயிரத்தி நூற்று நூறு எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ புதிய தொழில்கள் வருது. இந்த தொழில்களுக்கெல்லாம் நம்ம வந்து நல்ல ட்ரெயின்டு மேன் பவர் வேணும், நல்ல பொறியாளர்கள் வேணும். ஸோ இதெல்லாம் எப்படி ஏற்படுத்துவது? ஆனால் நம்ம பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, நம்ம காலேஜில் இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் படிச்சுட்டு வந்தால் கூட இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவைப்படுது, ஒரு ஃபேக்ட்ரிக்கு என்ன தேவைப்படுது, அதுக்கும் நம்ம காலேஜில் படிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். ஒரு பெரிய கேப் இருந்தது. ஸோ இதெல்லாம் மாற்றணுன்ட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல திட்டங்கள், ஒரு ஒன்று ரெண்டு இல்லை, பல திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக சொல்கிறோம்னா ஐடிஐ எழுபத்தி ரெண்டு ஐடிஐ இருந்தது, அது இப்போ நூற்றி நாற்பத்தொரு ஐடிஐ மாறி இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு ஐடிஐயும் இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோ லெவலுக்கு தரம் உயர்த்திருக்காங்க. அது மாதிரி இப்போ பாலிடெக்னிக் நாற்பத்தி நாலு பாலிடெக்னிக்கை வந்து சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸாக இப்போ வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு செய்யப்பட்டுள்ளது. நான் முதல்வன், I think நீங்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் அனைவருமே இதில் பயனடைஞ்சிருப்பீங்க. நான் முதல்வன் திட்டம் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமல்லாமல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இது வழங்கப்பட்டு, உங்களுக்கு நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போனீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் அதில் மூலம் வழங்கப்படுகிறது. இது வரைக்கும் பதினாலு லட்சம் மாணவர்கள் வந்து இந்த நான் முதல்வன் திட்டத்தில் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைடல் பார்க் பார்த்துருப்பீங்க, ஓஎம்ஆரில் இருக்கு. ஒரே ஒரு டைடல் பார்க் தான் இருந்தது நம்ம சென்னையில். அதன் அடிப்படையில் தான் அது கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அவங்க தொடங்கி வச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஐடி ஹைவேவே வந்தது. ஆனால் இங்கே மட்டும் IT park இருந்து பிரயோஜனம் இல்லைன்ட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மினி டைடல்னு ஒரு டைடல் பார்க்கை ஏற்படுத்தணும். ஸோ மாணவர்கள் அவர்கள் மாவட்டத்திலே அவங்க வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினேழு மினி டைடல் பார்க்குகள் வந்து உருவாக்கப்படுகின்றன. ஆறு ஏற்கனவே ஆரம்பித்து அது முழுமையாக அதில் வந்து கம்பெனிஸ்லாம் வந்துடுச்சு. மற்ற மா மாவட்டங்களையும் இப்போ கட்டிகிட்டு இருக்கோம்.
இது போன்ற ஒரு ஈகோ சிஸ்டம் வந்து எந்த மாநிலத்திலும் கிடையாது. நீங்கள் போய் கர்நாடகாவில் போய் பார்த்தீங்கன்னா பெங்களூருக்கு வெளியில் வந்து எந்த வித அதுக்கப்புறம் பெங்களூர் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த டெவலப்மெண்ட்டுமே இருக்காது, எந்த இண்டஸ்ட்ரியுமே இருக்காது. அதே மாதிரி தெலுங்கானா போனீங்கன்னா ஹைதராபாத்தில் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியை பார்க்க முடியும். நூறு நூறு கிலோமீட்டர் வெளியில் போனீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் இப்போ ஒரு மினி டைடல் பார்க்கை பார்க்கலாம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிப்காட் பார்க் பார்க்கலாம். இதெல்லாம் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் மாண்பு முதலமைச்சர் அவர்களின் பல்வேறு திட்டங்கள் மூலம் இதெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. போது எந்த ஏழை எளிய மாணவனும் இதிலிருந்தெல்லாம் இந்த வளர்ச்சியிலிருந்து விடுபட்டுறக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் மாண்பு முதலமைச்சர்களின் தத்துவம். அதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு நீங்கள் நிறைய பேர் அதில் பயனடைஞ்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட அஞ்சரை லட்சம் மாணவர்கள் வந்து அதில் பயனடைகிறாங்க. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதே மாதிரி புதுமை பெண் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்குகிறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனில் அனைத்து செலவுகளும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. வெளிநாட்டில் போய் பயில்வதற்கு கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு இந்த ஆண்டு வந்து ஸ்காலர்ஷிப் வழங்கியிருக்கோம். இதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த எல்லோருக்கும் எல்லாம் என்ற தொடர்ச்சிக்கு அடுத்தபடியாக இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் லேப்டாப்பையும் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து உலகம் உங்கள் கையில், அதுதான் இதோட கருத்து. உலகம் உங்கள் கையில் தான் இருக்குது, எதிர்காலமும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதை எடுத்து கொடுப்பது மாண்பு முதலமைச்சர் அவர்களின் திட்டங்கள், தமிழ்நாடு அரசு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.